Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு செகண்ட் மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனாக செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்கள். தேவைப்படுறவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணால் நம்ம சேனலை. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு பார்த்தீங்கன்னா VST Shakti 180D mini tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2014 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2014 தாங்க பண்ணியிருக்கிறாங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. இந்த வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா 1200 மணி நேரம் வண்டி ஓடி இருக்குதுங்க. 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி தாங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 18 ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் தாங்க. வண்டி மற்றும் VST Rotavator சேர்த்தி கொடுக்குறதா விவசாயி சொல்லிக்கிறாங்க. டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 60% இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு 70% இருக்குதுங்க. மிக தெளிவாக இருக்குதுங்க. வண்டியில் ரன்னிங் கண்டிஷன் தாங்க இருக்குதுங்க. ஒரே ஒருத்தர் வண்டிக்காரரே ஓட்டிகிட்டு இருந்த வண்டி தாங்க இது. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா ஓமலூர் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரிச்சு பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் நீங்கள் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ண நண்பர்களே. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ண நண்பர்களே. நன்றி, வணக்கம்.